வணக்கம், முப்படை பயிற்சி மையம். நாம் இப்போ பார்த்தோம் அப்படின்னா 11ஆம் வகுப்பு தாவரவியல் புதிய புத்தகத்தின் புத்தக பின்புற வினாக்களை தான் வந்து, அதாவது தொகுதி 2 உடைய புத்தக பின்புற வினாக்களை தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? சரி, இந்த புத்தக பிற ஆல்ரெடி வந்து தொகுதி 1 பார்த்துட்டோம். அதில் ரொம்ப நிறைய முக்கியமான விஷயங்கள் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வெறும் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 7 லெசனில் மொத்தம் லெசனுக்கு 5 கொஷின்ஸ் 35 கேள்விகள் இருக்குது. அந்த 35மே நீங்கள் முக்கியமாக படிக்கணுமானா கிடையாது. சரிங்களா? ஜஸ்ட் நீங்கள் what is வாட்னு இருக்கிறத மட்டும் இந்த லாஸ்ட் டைமில் ஈஸியாக அப்சர்வ் பண்ண முடியும். சரிங்களா? இந்த what is in what இருக்கக்கூடிய கொஷின்ஸை நீங்கள் நோட் எடுத்துக்கோங்க, ஜஸ்ட்டு லிசன் பண்ணுங்க, அவ்வளோ. சரிங்களா? இப்போ முதல் 2 கேள்வி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு குரூப்பிங் கொஷினாக இருக்குது. சரிங்களா? அதெல்லாம் நம்ம ஈஸியாக கன்ஃபியூஸ் பண்ணிக்க தேவையில்லை இந்த லாஸ்ட் டைமில். சரிங்களா? ஈஸியாக இருக்கிறது மட்டும் நம்ம படிச்சிக்கலாம். இப்போ முக்கியமாக இந்த மாதிரி ஒரு கேள்வி. சரிங்களா? ஜிம்னோஸ்பெர்ம்களில் சல்லடை குழாய்களை கட்டுப்படுத்துவது எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா துணை செல்களின் உட்கருக்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? ஜிம்னோஸ்பெர்ம்களில் சல்லடை குழாய்களை கட்டுப்படுத்துவது எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. துணை செல்களின் உட்கருக்கள். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இரு விதை இலை தண்டில் வாஸ்குலர் கற்றையிலிருந்து இலை இழுவை நீட்டிக்கப்படும் பொழுது இலை நரம்பின் வாஸ்குலர் திசுக்கள் எவ்வாறு அமைந்திருக்கும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதை பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சைலம் புளோயத்தை சூழ்ந்திருக்கும். அதாவது இருவிதலை தண்டில் வந்து வாஸ்குலர் கற்றையிலிருந்து இலை இழுவை நீட்டிக்கப்படும் பொழுது இலை நரம்பின் வாஸ்குலர் திசு அது வந்து முக்கியமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இருவிதலை தண்டில் மட்டும்தான். சரிங்களா? கட்டையில் இலை இழுவை நீட்டிக்கப்படும் பொழுது இலை நரம்பின் வாஸ்குலர் திசுக்கள் எவ்வாறு அமைந்திருக்கும்னு பார்த்தீங்கன்னா சைலம் புளோயத்தை சூழ்ந்திருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இருவிதலை தாவரங்களில் ஒட்டு போடுதல் வெற்றிகரமாக உள்ளது. ஆனால் ஒரு விதை இலை தாவரங்களில் அவ்வாறு இல்லை. ஏனென்றால் இருவிதை இலை தாவரங்களில் இரண்டாம் நிலை வளர்ச்சிக்கான கேம்பியம் அமைந்துள்ளது. சரி, இந்த கேம்பியம் ரொம்ப முக்கியம். ஆக்சுவலி நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுங்க. இரு விதை இலை தாவரங்களில் ஒட்டு போடுதல் வெற்றிகரமாக, ஒட்டு போடுதல் வந்து வெற்றிகரமாக இருக்குது. ஆனால் ஒரு விதை தாவரங்கள் வந்து அவ்வாறு இல்லை. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இரு விதை தாவரங்களில் இரண்டாம் நிலை வளர்ச்சிக்கான கேம்பியம் அமைந்துள்ளது. சரி, அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதுதான் ஃபர்ஸ்ட் எதுவுமே காரணம் கூற்று மாதிரி இருக்குது. சரி, அதெல்லாம் நம்ம ஈஸியாக ஸ்கிப் பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தோம் அப்படின்னா வழக்கமாக ஒரு விதலை தாவரத்தில் சுற்றளவு அதிகரிப்பதில்லை. சரிங்களா? இதுக்கும் காரணம் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா செயல்படும் வாஸ்குலர் கேம்பியத்தை கொண்டிருப்பதில்லை. இப்போ ஒரு விதலை தாவரத்துக்கு வந்து கேம்பியம் கிடையாது, இருவிதலை தாவரத்துக்கு கேம்பியம் இருக்குன்னு சொல்லி ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? அதாவது வழக்கமாக ஒரு விதலை தாவரத்தில் சுற்றளவு அதிகரிப்பதில்லை. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா செயல்படும் வாஸ்குலர் கேம்பியத்தை கொண்டிருப்பதில்லை. சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து ஸ்கிப் பண்ணிடலாம். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா வழக்கமாக குப்பி தக்கை எதிலிருந்து தயாரிக்கப்படுகிறது? சரிங்களா? வழக்கமாக குப்பி தக்கை எதிலிருந்து தயாரிக்கப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா வாஸ்குலர் கேம்பியத்திலிருந்து தான் வந்து தயாரிக்கப்படுது. சரிங்களா? வழக்கமாக குப்பி தக்கை எதிலிருந்து தயாரிக்கப்படுதுன்னா வாஸ்குலர் கேம்பியத்திலிருந்து தயாரிக்கப்படுகிறது. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இரு விதையிலை தாவர வேரின் ஒரே சீரான இரண்டாம் நிலை வளர்ச்சி வெளிப்பாட்டில் முதல் நிலை சைலம் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதான் என்ன ஆகும்னு சொல்லி கேட்டிருக்காங்க, நசுக்கப்படும். சரிங்களா? இரு விதையிலை தாவர வேரின் ஒரே சீரான இரண்டாம் நிலை வளர்ச்சி வெளிப்பாட்டில் முதல் நிலை சைலம் நசுக்கப்படும். சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா விரைப்பழுத்தம் உடைய செல்லில் பார்த்தீங்க அப்படின்னா, சரிங்களா, DPD is equal to 10 இருக்கும், OP வந்து 5 இருக்கும், TP வந்து 10 இருக்கும். சரிங்களா? விரைப்பழுத்தம் உடைய செல்லில், சரிங்களா, என்னென்னா DPD 10, OP 5, TP வந்து 5 இருக்கும். சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா கூற்று காரணமாக இருக்குது, நீங்கள் அதை வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா வறண்ட நில தாவரமான ஒப்பன்சியாவில் எவ்வகை நீராவி போக்கு சாத்தியம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இலைத்துளை நீராவி போக்கு வந்து அங்கே சாத்தியமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் குறைவான வாய்ப்புகள் தான். சரிங்களா? வறண்ட நில தாவரமான ஒப்பன்சியாவில் எவ்வகை நீராவி போக்குன்னா அது தண்டின் வழியாக வந்து நீராவி வெளியாகிறதுக்கு பேர்னா வந்து கியூட்டிக்கல் நீராவி போக்குன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க, இலைத்துளை கிடையாது. சரிங்களா? வறண்ட நில தாவரமான ஒப்பன்சியாவில் எவ்வகை நீராவி போக்கு சாத்தியம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கியூட்டிக்கல் நீராவி போக்கு தான். சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இலைத்துளை திறப்பு எதை சார்ந்துள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் அயனியின் உள்நுழைவு. சரிங்களா? இலைத்துளை திறப்பு எதை சார்ந்ததுன்னு பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் அயனியின் உள்நுழைவு. சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா முன்சின் கருத்தாக்கம் எதை அடிப்படையாக கொண்டது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. உள்ளிருத்தல் விசை காரணமாக உணவு இடம்பெயர்தல். அதாவது முன்சின் கருத்தாக்கம் எதை அடிப்படையாக கொண்டது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. முன்சின் கருத்தாக்கம் எதை அடிப்படையாக கொண்டதுன்னா உள்ளிருத்தல் விசை காரணமாக உணவு இடம்பெயர்தலை அந்த கருத்தை சார்ந்ததான் வந்து முன்சின் கருத்து. சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா பொருத்தமான இணை, அது நமக்கு தேவைப்படாது. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு தாவரத்திற்கு அனைத்து கனிமங்களும் வழங்கப்பட்டு MN செறிவு மட்டும் அதிகமாக இருந்தால் ஏற்படும் குறைபாடு யாதுன்னு கேட்டிருக்காங்க. அது வந்து Fe magnesium, அதாவது இரும்பு மற்றும் மெக்னீசியம் உட்கொள் திறனை தடுக்கும், ஆனால் கால்சியம் தவிர அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதான் கால்சியத்தை உட்கொள்ளும். அதாவது ஒரு தாவரத்துக்கு அனைத்து கனிமங்களும் வழங்கப்பட்டு மாங்கனீஸ் செறிவு மட்டும் அதிகமாக இருந்தால் ஏற்படும் குறைபாடு என்ன சொல்லி கேட்டிருக்காங்க. இரும்பு மெக்னீசியம் உட்கொள் திறனை தடுக்கும், ஆனால் கால்சியம் தவிர அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா மீண்டும் இடம்பெயராத தனிமம் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கால்சியம். சரிங்களா? மீண்டும் இடம்பெயராத தனிமம் கால்சியம். சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். ஸோ இது ஃபோட்டோசிந்தசிஸ் ரொம்ப முக்கியமான ஒரு லெசன். சரிங்களா? இதில் நல்லா தெளிவாக பார்த்துங்க, இதில் இருக்கிற ஒரு சில விஷயங்கள் எல்லாம். சரிங்களா? கேள்வி கேட்கப்படுது. இந்த கேள்வியெல்லாம் ரொம்ப முக்கியமான கேள்வி. பச்சையத்தை பற்றி அடிக்கடி கேட்டுகிட்டே இருப்பாங்க. எவ்வகை பச்சையத்தில் பைட்டல் வால் பகுதி காணப்படுவதில்லைன்னு சொல்லியிருக்காங்க. பச்சையம் சியில். சரிங்களா? எவ்வகை பச்சையத்தில் பைட்டல் வால் பகுதி காணப்படுவதில்லைன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பச்சையம் சியில். சரிங்களா? சரி, ஒளிவினையில் எலக்ட்ரான் ஓட்டத்தின் சரியான வரிசை முறை என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. PS2 plastoquinone cytochrome PS1 ferredoxin. சரிங்களா? வரிசையை பார்த்துங்க. PS2 அதாவது ஒளிவினையில் எலக்ட்ரான் ஓட்டத்தின் சரியான வரிசை முறை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா PS2 plastoquinone cytochrome PS1 ferredoxin. சரிங்களா? சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா C3 சுழற்சியில் நுழையும் ஒவ்வொரு CO2 மூலக்கூறுகளும் கார்பன் டை ஆக்சைடு மூலக்கூறுகளும் தேவைப்படும் ATP மற்றும் NADPH எண்ணிக்கை என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மொத்தம் வந்து 3 ATPயும் 2 NADPHும் வந்து தேவைப்படுது. சரிங்களா? அதாவது கார்பன், அதாவது C3 சுழற்சியில் நுழையும் ஒவ்வொரு கார்பன் டை ஆக்சைடு மூலக்கூறுகளுக்கும் தேவைப்படும் ATP மற்றும் NADPHின் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 3 ATP 2 NADPH. சரிங்களா? மொத்தம் 5ன்னு சொல்லி ஞாபகம் வச்சுங்க ஈஸியாக. சரிங்களா? அதாவது 3 ATP 2 NADPH, முதல்ல 3 அடுத்து 2. சரிங்களா? அதனால் ஒளிச்சேர்க்கை ஒளிவினையின் சரியான கூற்றினை கண்டறியன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அது சரியான கூற்று இது மட்டும் ஞாபகம் வச்சுங்க. PS2வின் வினை மையமான பச்சையம் ஏயின் ஒளி ஈர்ப்பு உச்சம் 700 nm ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? PS2வின் வினை மையமான பச்சையம் ஏயின் ஒளி ஈர்ப்பு உச்சம் 700 nm ஆகும். சரிங்களா? ஸோ அடுத்து நாம் ஒரு மூலக்கூறு பைருவிக் அமிலம் முழுவதுமாக ஆக்சிஜனேற்றம் அடைந்து உருவாகும் ATP மூலக்கூறு எண்ணிக்கை கேட்டிருக்காங்க. சரிங்களா? லாஸ்ட் டைம் வந்து இது முழுவதும் சொல்லி கேட்டிருந்தாங்க. இப்போ இதோட பார்ட் ஞாபகம் வச்சுங்க. ஒரு மூலக்கூறு பைருவிக் அமிலம் முழுவதுமாக ஆக்சிஜனேற்றம் அடைந்து உருவாகும் ATP மூலக்கூறுகளின் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 15. சரிங்களா? அதாவது ஒரு மூலக்கூறு பைருவிக் அமிலம் முழுவதுமாக ஆக்சிஜனேற்றம் அடைந்து உருவாகும் ATP மூலக்கூறுகளின் எண்ணிக்கை 15. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 2 மூலக்கூறு சைட்டோசோலிக், அது NADH plus H plus ions. சரிங்களா? H ions ஆக்சிஜனேற்றம் அடையும் போது தாவரங்களில் உருவாகும் ATP மூலக்கூறின் எண்ணிக்கை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 3. 2 மூலக்கூறு சைட்டோசோலிக், அதாவது NADH plus H ions வந்து ஹைட்ரஜன் அயன்ஸ் ஆக்சிஜனேற்றம் அடையும் போது தாவரங்கள் உருவாகும் ATP மூலக்கூறு எண்ணிக்கை 3. சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா கிளைகாலிசிஸ் மற்றும் கிரெப்ஸ் சுழற்சியினை இணைக்கும் இந்த சேர்மம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கிளைகாலிசிஸையும் கிரெப்ஸ் சுழற்சியும் இணைக்கிறது வந்து அசிட்டைல் COA, சரிங்களா? கிளைகாலிசிஸ் மற்றும் கிரெப்ஸ் சுழற்சியை இணைக்கும் சேர்மம் என்னதுன்னு கேட்டாங்கன்னா அசிட்டைல் CoA. சரிங்களா? சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஸ்கிப் பண்ணிடலாம். சரிங்களா? அடுத்து 15வது பாடத்துக்கு போயிடலாம். சரிங்களா? அங்கே பார்த்தீங்கன்னா அதுலேயும் வந்து எல்லாம் கூற்று காரணமாக இருக்குது, ஸ்கிப் பண்ணிடலாம். சரிங்களா? சரி, இங்கே பாருங்கள், இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா கப்பியின் விட்டம் 6 அங்குலம், குறிமுள்ளின் நீளம் 10 அங்குலம் மற்றும் குறிமுள் நகர்ந்த தூரம் 5 அங்குலமாக இருந்தால் தாவரத்தின் உண்மையான நீள் வளர்ச்சியை கண்டுபிடின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அது வந்து 3 அங்குலம். அது நல்லா கேட்டுங்க. கப்பியின் விட்டம் 6 அங்குலம், குறிமுள்ளின் நீளம் 10 அங்குலம் மற்றும் குறிமுள் நகர்ந்த தூரம் 5 அங்குலமாக இருந்தால் தாவரத்தின் உண்மையான நீள் வளர்ச்சியை கண்டுபிடின்னு கேட்டிருக்காங்க. அது வந்து 3 அங்குலம் வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பால் மலர்கள் கொண்ட தாவரங்களில் இந்த ஹார்மோன்களால் இனமாற்றம் நிகழ்கிறதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. என்ன ஹார்மோன் சொல்லி பார்த்தீங்கன்னா சைட்டோகைனின். சரிங்களா? அதாவது ஒரு பால் மலர்கள் கொண்ட தாவரங்களில் இந்த ஹார்மோன் இனமாற்றம் நடக்குதுன்னா சைட்டோகைனின்ல. சரிங்களா? சைட்டோகைனின். சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா ஸோ அடுத்து பொறுத்துக்க ஸ்கிப் பண்ணிடலாம். சரிங்களா? நெக்ஸ்ட் ஃபைனலாக தாவரங்களின் விதை உறக்கம் விதை சிதைவை தடுக்கிறது. சரிங்களா? தாவரங்களின் விதை உறக்கம் விதை சிதைவை தடுக்கிறது. சரிங்களா? இதில் எல்லாத்தையும் பார்க்கணும்னா நீங்கள் சும்மா what is வாட்னு இருக்கிற கொஸ்டின் மட்டும் பார்த்துங்க. சரிங்களா? நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.